அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகுதல், தஜ்ஜால் தோன்றுதல், பூமியிலிருந்து வெளிப்படும் அதிசய பிராணி ஆகிய மூன்று அடையாளங்கள் ஏற்படுவதற்கு முன் ஈமான் கொள்ளாத அல்லது ஈமான் கொண்டிருந்தும் நன்மை ஏதும் செய்யாத மனிதர் அப்பொழுது ஈமான் கொள்வது பயனளிக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 249. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறைவானவற்றை நம்புதல் என்பது ஈமானின் ஓர் அம்சம். யுகமுடிவு நாள் ஏற்பட போகிறது என்பதற்கான அடையாளங்கள் வெளிப்படையாக தோன்ற ஆரம்பித்த பிறகு ஒருவர் ஈமான் கொண்டால் அந்த ஈமான் அவருக்கு எந்த பயனையும் ஏற்படுத்தாது என்பதையே இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. எனவே இது போன்ற மறைவான விஷயங்கள் வெளிப்படுவதற்கு முன்பாகவே ஈமான் கொண்டு இயன்ற அளவிற்கு நன்மைகளையும் செய்து மறுமைக்காக பாடுபடக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.